அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் ஒருத்தரோட ஜாதகத்துல ஒன்பதாம் பாவகாதிபதி நான்காம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? லக்னத்திலிருந்து எண்ணி வந்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம், லக்னம் ஒண்ணு, அதுக்கடுத்து ரெண்டு, அதுக்கடுத்து மூணு, அதுக்கடுத்து நாலு, அதுக்கடுத்து அஞ்சு, அதுக்கடுத்து ஆறு, அதுக்கடுத்து ஏழு, அதற்கடுத்து எட்டு. அந்த எட்டாம் பாவத்துக்கு அடுத்த பாவமான ஒன்பதாம் பாவத்திலே இருக்கிற கிரகம் நான்காம் பாவத்திலே இருந்தால் என்ன பலன்களை தரும்? இந்த நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா இடம், வீடு, வாகனம், சொத்து, சுகம், கல்வி, அம்மா, சொந்தம், பந்தம், இது போற நாளுக்குள்ள இருக்கு. சரிங்களா? ஆனா இவைகள் மட்டும் அல்லாமல் கல்வியோ, இடமோ, வீடோ, சொத்தோ, சுகமோ, தாயோ, உறவுகளோ மட்டும் அல்லாமல் இந்த காரகத்துவங்களை தன்மைகளை மட்டும் அல்லாமல் கால்நடை அப்படிங்கிறது அந்த நாளுக்குள்ளதான் வச்சிருக்கிறாங்க. உற்பத்தி அப்படிங்கிறது அந்த நாளுக்குள்ளதான் வச்சிருக்காங்க. நம்முடைய மனித குலமே, மனித சமூகமே தொடக்க காலத்தில், மனிதர்கள் தோன்றிய காலத்தில் கால்நடை சார்ந்தானுங்களே வாழ்ந்தாங்க இல்லைங்களா? பயணத்துக்கு பயன்படுத்தினாங்க, பாலுக்கு பயன்படுத்தினாங்க, உணவுக்கு பயன்படுத்தினாங்க. இன்னைக்கும் உணவுக்கு போட்டு ஆட்டை போட்டு சும்மா வெட்டு வெட்டு வெட்டி மாட்டையும் விடுறாங்களா, மாட்டையும் சேர்த்து வெட்டி கட்டி தள்ளுறாங்க இல்லைங்களா? இன்னைக்கு மனித சமூகம் அந்த உணவுக்கு பயன்படுத்தி இருக்கு இல்லைங்களா? அன்னைக்கு மனுஷன் இது போக அவனுடைய உணவு தேவைகளுக்கு செடி கொடி மரம் மட்டைகள் எல்லாம் வளர்ந்த, தானாக விளைந்த, இயற்கையாக விளைந்த, அவைகளாக விளைந்த காய்கறி கனிகளை எல்லாம் சாப்பிட்டான் இல்லைங்களா? அதுக்கப்புறம் மனித சமூகம் என்ன செஞ்சது? தானாகவே சொந்தமாக உணவை உற்பத்தி செய்யக்கூடிய அறிவாற்றலை ஆண்டவன் அவன் கொடுத்தான். அந்த அறிவாற்றல் மூலமாக, அறிவு வளர்ச்சியின் மூலமாக உணவு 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 தானியங்களை நம்ம மனித சமூகம் முன்னோர்கள் உற்பத்தி செஞ்சாங்க. ஆனா அதுக்கும் கால்நடையத்தான் பயன்படுத்துறாங்க. பாத்தீங்களா? அதற்கு துணை புரிந்தது கால்நடைகள். உணவு உற்பத்திக்கு மனிதனுக்கு துணை புரிந்ததும் கால்நடைகள் இல்லைங்களா? அப்போ மனிதர்களோடு ஒன்றி கலந்திருக்கிற, இரண்டரை கலந்திருக்கிற ஒரு ஜீவன்னா அது கால்நடை இல்லைங்களா? இன்னைக்கும் இன்னைக்கும் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு பால் ஊட்டுகிறாள் என்றால் அந்த தாய்க்கு அடுத்த நிலையில் இருந்து அந்த குழந்தைக்கு தேவையான பாலை வழங்கி கொண்டிருப்பது அந்த கால்நடை என்கிற அந்த ஜீவன் இல்லைங்களா? இல்லைங்களா? அதான் அந்த கோமாதான் எங்கள் குலமாதான்னு படமெல்லாம் கூட வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த பசுவை தெய்வமாக வணங்குகிறோம், மாட்டை தெய்வமாக வணங்குகிறோம் இல்லைங்களா? காளையா இருந்தாலும் மாடா இருந்தாலும். இப்போ மனித சமூகம் முதலில் கால்நடை சார்ந்து வளர்ந்தது, வாழ்ந்தது. அறிவு வளர்ச்சியில் உணவை உற்பத்தி செய்தது. அந்த உணவு உற்பத்திக்கும் இந்த கால்நடையைத்தான் துணையாக பயன்படுத்தியது. அதனாலதான் நாளுக்குள்ள நாலாம் பாவத்துக்குள்ள கால்நடையும் வச்சிருக்கிறான் ஆண்டவன்.
உற்பத்தி வச்சிருக்கிறார். அதனால ஒன்பதாம் பாவதி நாளிலே இருக்கிற அந்த ஜாதகர்களுக்கு கால்நடை தொழில் செய்பவர்களாக இருந்தால், கால்நடை வளர்ப்பவர்களாக இருந்தால் மிகச்சிறந்த யோக அமைப்பை கால்நடை வளர்ப்பவர்களுக்கு இந்த ஒன்பதாம் பகுதி நாலில் இருக்கிற இந்த அமைப்பு தரும். அதே மாதிரி உற்பத்தி தொழில் எந்த பொருளாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த பொருளை தயார் பண்றதா இருந்தாலும் சரி, சொந்தமாக ஒரு பொருளை தயாரித்து உற்பத்தி செய்கிற, உற்பத்தி செய்து விற்பனை செய்கிற அந்த உற்பத்தி சார்ந்த தொழிலை செய்பவர்களுக்கும் இந்த ஒன்பதாம் பாவகாதி என்கிற இந்த யோகாதிபதி பாக்யாதிபதி நாளில் இருக்கிற போது அந்த உற்பத்தி தொழிலேயும் மிகச் சிறப்பான ஒரு அமைப்பை இந்த அமைப்பு தரும். இந்த ஒன்பதாவது நாள் இருக்கிற ஜாதகர்களுக்கு தரும். சரிங்களா? அப்புறம் கல்வி சொல்லவே வேண்டியதில்லை. சரிங்களா? இவரு எந்த லக்னமா இருந்தாலும் இவர் தான் மிகப்பெரிய யோகாதிபதி. அவர் போய் அப்புறம் அந்த நாள்ல உட்கார்ந்தா எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். கல்வியும் சிறப்பு, ஆராய்ச்சி கல்வி சிறப்பு. அது எந்த படி படிச்சாலும் சரி, அவங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகப்படி எந்த படி படிச்சாலும் சரி, அற்புதமான கல்வி யோக பலனை தரக்கூடிய அமைப்பு இந்த திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய லட்சுமி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது நாள் இருக்கிற அமைப்பு அந்த ஜாதகருக்கு சிறப்பாக கிடைக்கும். கல்வி படிப்பது மட்டும் இல்லைங்க, கல்வியை படிப்பது மட்டும் அல்ல, சொந்தமாகவே கல்வி நிறுவனங்களை நடத்தக்கூடிய அமைப்பையும் இந்த ஒன்பதாவது நாள் இருக்கிற இந்த யோக அமைப்பு அந்த ஜாதகருக்கு சொந்தமாகவே கல்வி நிறுவனங்களையே நடத்தக்கூடிய யோகத்தை, அதிர்ஷ்டத்தை, பாக்கியத்தையும் அந்த ஜாதகருக்கு இந்த அமைப்பு தரும். ஒன்பதாவது நாள் இருக்கிற அமைப்பு. சரிங்களா? இதோட இதோட கோவில் கட்டுகிற யோகத்தையே இந்த அமைப்பு தரும். கோவில் கட்டுகிற யோகத்தை தரும். நீங்களும் பா நேர்லையும் பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? எத்தனையோ பேர் சொந்தமா கோயில் கட்டி நல்ல பூசை பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணி அந்த கோயிலெல்லாம் நல்லா சிறப்பா பராமரிச்சுட்டு வர்றதை நீங்களும் பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி கோயிலை கட்டக்கூடிய ஒரு மிகச்சிறந்த யோகத்தையும் பாக்கியத்தையும் இந்த ஒன்பதாவது விதி நாலு இருக்கும் தரும். ஏன்னா லக்னம்ங்கிற ஜாதகரை குறிக்கிறத தவிர மற்ற பதினோரு பாவங்களிலும் ஆன்மீகத்தினுடைய இருப்பிடம் என்றால் அது ஒன்பதாம் பாவம். சரிங்களா? அது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். அது தெய்வத்தின் வீடுன்னு சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா? இறைவனை குறிப்பது, ஆன்மீகத்தை குறிக்கிறது அந்த ஒன்பதாம் பாவம். அப்புறம் நாலு உட்காரும் போது கோயில் கட்டக்கூடிய யோகத்தையும் தருகிறார். அவங்களே கட்டலாம், வசதி தகுந்த மாதிரி சின்ன கோயிலாக கட்டுறவங்களா இருப்பா, கட்டுற அமைப்பு இருக்கலாம், அல்லது பெரிய கோயில் கட்டுறதா இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு மற்றவங்களுக்கு கோயில் கட்டுறதுக்கு தன்னுடைய பங்களிப்பை பெரிய அளவில் பொருள் உதவி செய்து அதில் முன்னின்று கட்டக்கூடிய அமைப்பா இருக்கலாம், அல்லது ஏதாவது பழைய கோயில்களை அதை புனரமைத்து அதை நல்லா எடுத்து கட்டக்கூடிய அந்த யோகமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் கோவில் கட்டக்கூடிய யோகத்தையும் இந்த அமைப்பு தரும் என்பது ஜோதிடத்தினுடைய விதி. சரிங்களா? நீங்க இன்னொன்னு, இதெல்லாம் கல்வி, இந்த கால்நடை வளர்ப்பு, இந்த உற்பத்தி, இதெல்லாம் சிறப்பு. சொத்து ஏராளமாக சேரும். நாலாம் இடம் சொத்து, வீடு, வாகனம், வண்டி, அது வண்டியோ அது என்னமோ ஒன்று, வண்டி எந்த வண்டியோ எப்படி வண்டியோ எல்லாமே சிறப்பு. இன்னைக்கு என்னென்னமோ பிரம்மாண்டமான வண்டியெல்லாம் வக்கால கோடிக்கணக்கில் வண்டி வருதா பார்க்குறோம் இல்லைங்களா? அப்படி அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் அதெல்லாம். அதனால வண்டி வாகனத்தை பத்தியும் பிரச்சனை இல்லை, சிறப்பாக அமையும். வீடு, சொத்து, ஏராளமான சொத்துக்கள் அமையக்கூடிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த திரிகோணாதிபதியான பெருந்திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஜாதகத்தினுடைய மிகப்பெரிய முக்கியமான பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது நாள் இருக்கிற அமைப்பு. சரிங்களா? இன்னொன்னு, அவங்க அந்த அந்த ஜாதகரே சம்பாரிச்சு அமைக்கக்கூடிய சொத்து மட்டும் இல்லைங்க, அவங்க அப்பா மூலமாகவும் கிடைக்கும். அவங்க அப்பாவுக்கு சொத்து இருந்தா, அவருடைய ஜாதகப்படி அவங்க அப்பாவுக்கு சொத்து இருந்தா அவருடைய சொத்தும் மகனுக்கு கிடைக்கும், மகனோ மகளோ அவங்களுக்கு கிடைக்கும். அது ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் அவங்க அப்பா சொத்தும் கிடைக்கும். ஒன்பதாம் அதிபதி உயிர்காரகத்துவத்தினுடைய அடிப்படையில் தந்தையை குறிப்பவர் அல்லவா ஒன்பதாம் அதிபதி கிரகம். அதனால தந்தை வந்து நாலாம் இடத்துல வந்து உட்காரும் போது யோகாதிபதியான ஒன்பதாம் அதிபதி தந்தை ஸ்தானாதிபதி ஆகிறாரு உயிர்காரகத்துவத்துல. ஓ வந்து நாலு உட்காரும் போது அந்த தந்தையின் மூலமாகவும் தந்தை பெயரிலே தந்தைக்கு சொத்து இருந்தால் சொத்தும் வரும், தந்தையால் ஏராளமான நன்மைகளும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அதோட நாலாம் பாவம் அம்மாவையும் குறிக்குது இல்லைங்களா, அம்மாவுக்கும் சிறப்பு. இந்த அதிர்ஷ்டத்தானாதிபதி பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதி நாலில் இருக்கிற போது தாய்க்கும் சிறப்பு. உறவுகளோடும் நல்ல இணக்கமும் இனிமையான நட்பும் உறவும் போக்குவரத்தும் சொந்த பந்தத்தோடையும். ஏன்னா நாலு சொந்த பந்தத்தையும் குறிக்கும், அம்மாவையும் குறிக்கும், சொந்த பந்தங்களையும் குறிக்கும். சொந்த பந்தங்களோட நல்ல ஒரு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியான ஒரு உறவு முறை அது அப்படியே தொடர்ந்து நீடித்து நிலைக்கிற அமைப்பையும் இந்த ஒன்பதாவது நாளில் இருக்கிற போது உறவுகளையும் தன்மைகளாக காரகத்துவங்களாக கொண்டிருக்கிற அந்த நாளுக்குள்ள இருக்கிற போது உறவுகளோடு நல்ல உறவு இருக்கும், இணக்கமான உறவு இருக்கும். சரிங்களா? இதோட இதோட இன்னொரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு என்னன்னா, இதுவரைக்கும் பார்த்த இந்த இந்த மிகச்சிறந்த பலன்கள் எல்லாம், அது கல்வியாட்டு, வீடு வாகனமாட்டு, சொத்து சுகமாட்டு, தந்தையால் கிடைக்கிறதாட்டு, தாய்க்கு சிறப்பாட்டு, உறவுகளோட ஒரு நல்ல இணக்கமாகட்டும், கால்நடை வளர்ப்பாட்டும், அல்லது உற்பத்தி தொழில், இந்த இந்த அமைப்புகளில் மிகச்சிறந்த பலன்களை, யோக பலன்களை தருவதோடு மட்டும் அல்லாமல் அந்த ஒன்பதாவது விதி நாளில் இருக்கிற ஜாதகர்கள் ஏராளமான உயரிய விஷயங்களை, கருத்துக்களை, தகவல்களை தெரிந்து வைத்திருப்பார்கள், படிச்சிருப்பாங்க, படிப்பாங்க. உயரிய இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த எழுத்தாளர்கள், மிகச்சிறந்த கவிஞர்கள், சொற்பொழிவாளர்கள், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏராளமா படிப்பாங்க இல்லைங்களா? பெரும் பெரும் மகான்களுடைய கருத்துக்கள், வரலாறுகள், பெரும் ஞானிகளுடைய கருத்துக்கள், அவங்களுடைய வரலாறுகள், சமூக சீர்திருத்தவாதிகளுடைய கருத்துக்கள், வரலாறுகள், உலக புரட்சியாளர்களுடைய கருத்துக்கள், வரலாறுகள், இலக்கியவாதிகளுடைய கருத்துக்கள், அவருடைய அவருடைய இலக்கியங்கள், நம்முடைய உலகமே இன்றைக்கு போற்றி புகழ்ந்து மெச்சி பாராட்டி போடுகிற, நம்முடைய உலகம் போற்றுகிற சங்கத்தமிழ் புலவர்கள் எழுதிய சங்கத்தமிழ் நூல்கள், திராவிடத்து திராவிடருடைய வரலாறுகள், தமிழருடைய வரலாறுகள், இப்படி ஏராளமா மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் படிப்பாங்க இல்லைங்களா? கவிஞர்கள், மிக பெரும் நல்ல உயர்ந்த நிறைய படிக்கிற ஆற்றல் வாய்ந்த சொற்பொழிவாளர்கள் எல்லாம் நிறைய படிப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த ஒன்பதாம் அதிபதி நாளில் இருக்கிற ஜாதகர்கள் அவங்க போய் படிச்சுட்டு எழுதுறாங்களோ அல்லது பேசுறாங்களோ இல்லைங்க, ஆனா படிச்சு வச்சுக்குவாங்க, தெரிஞ்சு வச்சுக்குவாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. அவங்க நாளைக்கு எது எதெல்லாம் ஆர்வம் இருக்குதோ எல்லா உயரிய சமூகத்தில இருக்கிற மிகப்பெரிய மகான்கள், ஞானிகள், புரட்சியாளர்கள், மிகப்பெரிய தத்துவங்கள், கதைகள், கவிதைகள் என்னவெல்லாம் அவங்களுக்கு உயர்வானதோ அந்த உயர்வு, ஆன்மீகத்தினுடைய சம்பந்தப்பட்ட அற்புதமான நிகழ் நிகழ்வுகள், ஆன்மீக சம்பந்தமான நல்ல கருத்துக்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனித சமூகத்திற்கு பயன்படக்கூடிய கருத்துக்கள், சங்கத்தமிழுடைய அந்த கவிதைகள், இதையெல்லாம் நான் அந்த அந்த ஒன்பதாவது நாள் இருக்கிற தேடி தேடி நாளில் இருக்கிற ஜாதகர்கள் தேடி தேடி படிப்பாங்க. ஏன்னா ஒன்பதாம் பாவம் உயர்வு, உயர்வு எந்த நிலையிலேயும் அந்த ஒன்பதாம் பாவம் ஒரு ஜாதகருக்கு சமூகத்தில் மிகச்சிறந்த உயர்வையும் அந்தஸ்தையும் மிகச்சிறந்த யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடிய அமைப்பு. அதனால அந்த உயரிய கருத்துக்களை கல்வி ஸ்தானத்திலே போய் உட்கார்றாங்க இல்லைங்களா ஒன்பதாம் அதிபதி. கல்வி கற்பதோடு இல்லாமல் இது மாதிரி அரிய செய்திகளை, அரிய விஷயங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய விருப்பம் உள்ளவர்களாக, ஆசை உள்ளவர்களாக, அதை தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் உள்ளவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று உங்களிடத்திலே அன்புடன் சொல்லி, அதே நேரத்தில் இந்த பலன்களெல்லாம் அந்த ஜாதகருக்கு எந்த அளவிற்கு கிடைக்கும் என்பதை அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகமே தீர்மானிக்கும் என்று சொல்லி, அடுத்த காணொளியில் ஒன்பதாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன்கள் என்கிற எனக்கு எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களை உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.